இன்னைக்கு முதலீட்டு களம்ல நாம பேச போற தலைப்பு Pension சார்ந்த முதலீடுகள். ஜனவரி 1, 2004க்கு பிறகு நீங்கள் அரசு வேலையில் சேர்ந்திருந்தால் உங்களுக்கு இதற்கு முன்பு கொடுத்தது போன்ற அரசு Pension கிடையாது. முதலீடுகள் மூலமாக நீங்கள் உங்கள் பென்ஷனை ஏற்படுத்தி கொள்ள அரசு ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வந்தது. ஸோ ஜனவரி 1, 2004க்கு பிறகு அரசு வேலையில் சேர்ந்தவர்கள் தங்களுடைய ஓய்வு கால தேவைகளை தாங்களே சீராக நிர்வகித்து அமைத்து கொள்ள வேண்டிய ஒரு இடத்திற்கு தள்ளப்பட்டார்கள். இதற்கு முன்னாடி இருந்த சிஸ்டம் பிரகாரம் அரசே அந்த தேவைகளை வேறு விதமாக பார்த்து கொண்டது. ஒவ்வொரு முறையும் பே கமிஷன் வரும்போது அந்த Pension கூடியது. அதனால் விலைவாசி ஏற்றங்கள் போன்ற விஷயங்கள் ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களை அவ்வளவாக பாதிக்கவில்லை. அந்த நிலை மாறி 2004க்கு பிறகு அரசு தன்னுடைய வருங்கால செலவுகளை கட்டுப்படுத்துவதற்காக இந்த Pension முறையை மாற்றி அமைத்தது. இப்போ அதை மாற்றி அமைக்கும் போது அதற்கு பிறகு அரசு ஊழியத்தில் சேர்பவர்கள், அதாவது ஆசிரியர்களாகவோ அல்லது வேறு பணிகளில் அரசு பணிகளில் சேர்பவர்கள், IAS அதிகாரியாக கூட இருக்கலாம், அந்த பணியில் சேர்பவர்கள் தங்களுடைய ஓய்வு கால தேவைகளை வேறு விதமாகவும் பார்க்க வேண்டிய ஒரு இடத்தில்தான் பணியையே துவங்கினார்கள். இதில் இந்த மாற்றங்கள் என்னென்னன்றது பலருக்கும் தெரிஞ்சிருக்கலாம். இருந்தாலும் அதை ஒரு முறை பேசுவோம். உங்களுடைய பேசிக் பிளஸ் டிஏல 10% சம்பளத்தில் பிடிக்கப்பட்டு அதை NPSஇல் முதலீடு செய்ய அரசு ஒரு ஏற்பாடு செய்தது. அந்த அமௌண்ட்டுக்கு ஈக்குவலாக 10% அரசும் தன்னுடைய கான்ட்ரிபியூஷனாக அந்த முதலீட்டில் செலுத்தியது. ஸோ 20% சேவ் ஆகுது. இந்த 20% வளர்ந்து நீங்கள் ஓய்வு பெறும் காலகட்டத்தில் 60 வயதில் ஒரு கணிசமான தொகையாக உருவாக வேண்டும். அது அந்த பணம் முதலீடு செய்யப்பட்டும் விதத்தை பொறுத்தது. அந்த பணம் எப்படி மேனேஜ் பண்ணுறாங்க, அந்த எப்படி முதலீடுகளை வந்து நிர்வாகம் செஞ்சு எந்த மாதிரியான தேர்வுகளை செய்கிறார்கள், எந்த மாதிரியான மேலாண்மை இருக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை சார்ந்து தான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ரொக்கம் எவ்வளவுன்றது நிர்வகிக்கப்படும், அது தீர்மானமாகும்.
இந்த விஷயம் ஒரு முக்கியமான ஒரு தகவல். இதை எல்லோருமே கவனமாக புரிந்து கொண்டு அந்த முதலீடுகள் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறதுங்கிறத தொடர்ந்து நாம் மானிட்டர் பண்ணணும். முன்னாடி வேலை செஞ்சிருந்தவங்களுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் கிடையாது. அவங்க அரசு பணியை செய்து அழகாக ஓய்வு பெற்றால் அன்னைக்கு கிடைக்க வேண்டிய பணம் கிடைக்கும். அதற்கு பிறகும் அவர்களுடைய நிதி தேவைகளை அரசே பார்த்து கொண்டது. ஆனால் ஜனவரி 2004க்கு பிறகு சேர்ந்தவர்களுக்கு அந்த பாக்கியம் இல்லை. அவர்களே தங்களுடைய வருங்காலத்தை பற்றி அதிகமாக சிந்தித்து செயலாற்ற வேண்டிய இடத்தில்தான் அவர்களுக்கு பணியே கொடுக்கப்பட்டது. அரசு பணியே அவங்களுக்கு கொடுக்கிற போதே அந்த கண்டிஷனோட தான் அவங்க கொடுக்குறாங்க. இதை எவ்வளவு பேர் கையில் எடுத்து தங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து நடக்கிறார்கள்? யோசித்து பாருங்கள். உங்களுக்கே நான் சொல்வதன் தாக்கம் புரியும். யார் இதை சரியாக கையாள்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு மாதிரி ரிசல்ட்டும், யார் இதை மேம்போக்காக விட்டுவிட்டு காலத்தின் போக்கில் அதை விட்டுவிட்டு அப்புறம் வர்றதை பார்த்துக்கலாம்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு விதமான ரிசல்ட்டும் கிடைக்கும். இந்த ரெண்டு ரிசல்ட்டுக்கும் இடையில பெரிய கேப் இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த கேப் நாளைக்கு நம்ம ஓய்வு பெறும்போது நம்மளுடைய தேவைகளை நாம் எப்படி நிறைவு செய்கிறோம் அப்படிங்கிறத பெரிதும் பாதிக்கும். பலருக்கு அந்த தேவைகளை ஒழுங்காக அவங்களால செய்ய முடியுமான்ற ஒரு இடத்துக்கு கூட வரலாம். என்ன காரணம்னா அது நிதி மேலாண்மை சார்ந்தது. இதில் பல மேனேஜர்ஸ் இருக்காங்க, எல்ஐசிலேருந்து எத்தனையோ பேர் இருக்காங்க. எல்லோரும் ஒரே விதமாக அந்த Pension ஃபண்ட் மேனேஜ்மெண்ட்டை பண்ண மாட்டாங்க. சிலர் மிக சிறப்பாக செய்யலாம், சிலர் சராசரியாக செய்யலாம், சிலர் சராசரிக்கு கீழே கூட அவங்க நிர்வாகம் அமையலாம். இது அந்தந்த மேனேஜரை பொறுத்து இருக்கு. ஆகவே ஒரு முதலீட்டாளராக நீங்கள் யாரை தேர்வு செய்கிறீங்கன்றதை தொடர்ந்து நீங்கள் அந்த தேர்வு செய்த அந்த நிறுவனத்தின் மேலாளர்கள் உங்களுடைய பணத்தை எப்படி முதலீடு செய்கிறார்கள், அதை எப்படி நிர்வகிக்கிறார்கள், தொடர்ந்து அது எப்படி வளர்கிறது, என்ன மாதிரி ரிஸ்க் ஆப்ஷன்ஸ் எடுக்கிறீங்க நீங்கள், இப்படி பல விஷயங்கள் நாளை பல ஆண்டுகள் கழித்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஓய்வு ஊதியத்தை தீர்மானிக்கின்றன. ஆகவே இதில் வந்து பல லெவல்லையும் மேலாண்மை, சூப்பர்விஷன், ரெவ்யூ, இந்த ரெண்டு விஷயமும் ஒவ்வொருத்தரும் செய்ய வேண்டிய இடத்துல இருக்கும். ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் 6000 ரூபாய் இந்த ஸ்கீமில் நம்ம முதலீடு செய்யணும். இதில் டயர் 1 டயர் 2ன்னு இருக்குது. என்னை பொறுத்தவரையில் அரசு ஊழியர்கள் வெறும் டயர் 1 மட்டும் பண்ணாக்கா போதும் என்பிஎஸ்ல. டயர் 2 என்பிஎஸ்ல பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதே பணத்தை மாற்று வழிகளில் முதலீடு செய்து உங்களுடைய ஃப்ரீடம் டு மூவ், அந்த பணத்தை எங்கே வேணால் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம், என்ன வேணால் செய்யலான்ற அந்த ஒரு சுதந்திரத்தை நீங்கள் காப்பாற்றிக்கணும். அதனால் இந்த டயர் இதுக்கும் மேலே அதிகமாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த முதலீடுகளை தனியாக நிர்வகிக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
இப்போ இந்த சாய்ஸ் காலத்தோடு விட்டுவிடதா முதலீடுகளை, அல்லது தொடர்ந்து நீங்கள் உங்களுடைய பார்வையை அதில் கொண்டு வருவதா? இதில் ரெண்டு சாய்ஸ் இருக்கு. ஒன்று ஆக்டிவ் சாய்ஸ், அதாவது ஒவ்வொரு முறையும் நம்மளே மாற்றிக்கலாம். பங்குச்சந்தை எங்கே இருக்கிறது, வட்டி விகிதங்கள் எங்கே இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ற மாதிரி சில மாற்றங்களை கொண்டு வரலாம். பொதுவாக 2-3 வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த சேஞ்ச் பண்ணால் போரும்னு நான் நினைக்கிறேன். ஆனாலும் ஆண்டுதோறும் அதை ரிவ்யூ பண்ண வேண்டிய இடத்துல தான் நம்ம எல்லோருமே இருக்கிறோம். ஆகவே இதை இன்னும் சீரியஸாக எல்லோரும் எடுத்துக்கணுங்கிறது தான் என்னுடைய கருத்து. ரெண்டாவது சாய்ஸ் ஆட்டோ சாய்ஸ். உங்கள் வயதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் சூஸ் பண்ணுறது. இதில் என்ன பிரச்சனைன்னா, பொருளாதார சூழல் சார்ந்து உங்களுடைய முதலீடுகள் அமையாது. எப்போ நீங்கள் பொருளாதார சூழல் சார்ந்து உங்களோட முதலீடுகளை செய்யலையோ, பல தருணங்களில் பொருளாதார சூழல் உங்களுக்கு சாதகமாக இருக்கும்போது உங்கள் வயது சார்ந்து முதலீடு செய்து அதற்கு உரிய அந்த ரிஸ்க்ஸை நீங்கள் எடுக்காமல் போயிடலாம். இன்னொரு சூழ்நிலையில உங்களுக்கு வயது குறைவாக இருந்தாலும் நீங்கள் அதிகமான ரிஸ்க் எடுக்கலாம். ஆனால் அதுக்கு ஒரு மேட்சிங்காக சப்போர்ட்டிங்காக உங்கள் பொருளாதாரம் இல்லாமல் இருக்கலாம். ஆகவே ஆக்டிவ் சாய்ஸ் நல்ல ஆலோசனைகளை கொண்டு செய்பவர்களுக்கு மிகச்சிறந்ததுன்னு நான் நினைக்கிறேன். இல்லை எனக்கு இதெல்லாம் பார்க்க நேரமே இல்லை, வர்றது வரட்டும்னு விடுறவங்க தான் ஆட்டோவில் போகணும். அந்த ஆட்டோ சாய்ஸை தீர்மானம் பண்ணணும். 60 வயதில் என்ன ஆகிறதுன்றதை அடுத்தது பார்ப்போம். 60 வயதில் இது ஒரு ரொக்கமாக சேர்ந்து அந்த தொகையில 40% நீங்கள் இன்னொரு இன்சூரன்ஸ் பாலிசிக்கு மாற்றணும். அது வந்து ஆனுவிட்டின்னு சொல்லுவாங்க. ஆண்டுதோறும் உங்களுக்கு அதிலிருந்து வருமானம் வரும். பாக்கி 60% உங்களுக்கு கையில் கொடுத்துருவாங்க. அந்த பணத்தை நீங்கள் மறுபடியும் முதலீடு செய்யணும். அது உங்கள் கிராச்சுட்டியோட சேர்ந்து ஒரு ரொக்கமாக அமையும். இப்போ முதல்லேருந்தே இந்த ஒரு பிஎஃப் மேனேஜ் பண்ண ஒருத்தர் கற்றுக்கிட்டாருன்னா அவருக்கு அந்த ஓய்வு பெறும் நேரத்தில் வர்ற மொத்த பணத்தையும் என்ன பண்ணணுன்ற ஒரு ஐடியாவும் ஓரளவுக்கு கிடைச்சிரும். அங்கதான் வந்து அந்த ஹேபிட் ஒருத்தருக்கு நிறைய உதவுதுன்னு நான் நினைக்கிறேன். நான் சொன்னது போல ஒரு Pension தொகை எவ்வளவாக அமைகிறதுன்றதுல அந்த ஃபண்ட் மேனேஜருடைய குவாலிட்டி ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கல். அவர் மட்டும் இல்லை, நீங்களும் உங்க ஃபண்ட் மேனேஜராக செயலாற்ற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீர்கள். இதை நீங்க அவர்கிட்ட மட்டும் விட்டுற முடியாது. நீங்களும் உங்க பணத்தை வேறு விதமாக மேற்பார்வை செய்ய வேண்டும். ஒரு செகண்டரி அவர் செய்யறதுக்கு மேல நீங்க என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். அதுவும் மாசம் மாசம் பார்க்க வேண்டாம், அட்லீஸ்ட் ஒரு குவார்டருக்கு ஒரு தடவை பார்க்கலாம், இல்லாத 6 மாதத்துக்கு ஒரு தடவை பார்க்கலாம். குறைஞ்சபட்சம் வருஷத்துக்கு ஒரு தடவை அதை ரிவ்யூ பண்ணணும். மார்ச் மாதம் 31 வந்துன்னா அந்த காலகட்டம், அல்ல ஜனவரி 1, ஏதோ ஒரு டேட்டு வச்சுட்டு அந்த டேட்டில் நீங்கள் உங்கள் முதலீடுகளை ரிவ்யூ பண்ணணும்.
இது உங்களால் பண்ண முடியாதுன்ற பட்சத்தில், அல்லது நீங்கள் இன்னும் நிறைய செய்யணும்னு ஆசைப்படுவதா இருந்தால், இல்லை எனக்கு இந்த டயர் 1க்கு மேலே இன்னும் நான் முதலீடு செய்யணும், என்னுடைய தேவைகள் அதிகம், என்னுடைய பொறுப்புகள் அதிகம், நான் என்னுடைய சந்ததிக்கு செய்ய விரும்புவது இன்னும் அதிகமாக இருக்கிறது அப்படின்ற ஒரு இடத்துல நீங்கள் இருந்தீங்கன்னா ஒரு நல்ல ஆலோசகரை நீங்கள் வைத்துக்கொண்டு செயலாற்றலாம், அல்லது உங்களுடைய ஆலோசகராக நீங்களே வளரலாம். அதற்குரிய அந்த கல்வி அல்லது அதுக்குரிய அந்த ரீடிங் இதெல்லாம் பண்ணி நீங்கள் உங்களுடைய புரிதலை வளர்த்து கொள்ள வேண்டும். அதுக்கு நிறைய டைம் ஆனாலும் செய்பவர்கள் ஓரளவுக்கு தங்கள் எந்த விதமான பிரச்சனையிலையும் சிக்காமல் ஓரளவுக்கு சேஃபாக தங்களுடைய வாழ்க்கையில் பணத்தோடு பயணிப்பார்கள். அந்த இடத்துல நிச்சயமாக ஒவ்வொருத்தரும் இருக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கோம். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம், அதை சேவ் பண்ண பணம், அதை மெதுவாக வளர்த்து நம்மளுடைய வருங்காலத்திற்கு வைத்து அதை வாழ்நாள் வரையில் செலவு செய்து நல்ல ஒரு கண்ணியமாக வாழ வேண்டிய ஒரு இடத்துல தான் நம்ம எல்லோருமே இருக்கிறோம். அந்த கண்ணியம் எந்த விதத்திலையும் குறையாம இருக்கணும்னா அதுக்கு நம்முடைய தொடரும் உழைப்பும் அந்த கவனமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, வேலைக்கு சேர்ந்து அரசு பணி கிடைச்சிடுத்து, நம்ம சேர்ந்துட்டோம், நமக்கு சம்பளம் வருது, அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கு, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு 10-15 வருஷம் கடந்து அதுக்கப்புறம் தான் அவங்க என்ன இருக்குன்றதே பார்க்குறாங்க. இது மிக தவறான அணுகுமுறை. இதை மாற்றி அமைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வருங்காலம் அங்கதான் இருக்கு. அந்த இடத்த நீங்க வந்து சரியா பார்க்கலன்னா அது எப்படி உருவாகிறதுன்றது நீங்க நாளைக்கு மாற்றி அமைக்க முடியாத ஒரு இடத்துல இருப்பீங்க. அதனால ஒன்று, நல்ல ஆலோசகரை கொண்டு செயல்படுங்கள், அல்லது நீங்களே ஒரு நல்ல ஆலோசகராக உருமாறுங்கள். நல்ல ஹேபிட்ஸ், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபைனான்சியல் ஹேபிட்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். அதாவது பணத்தோடு பழக்க வழக்கங்கள். அந்த பழக்க வழக்கங்களை ஒவ்வொரு அரசு ஊழியரும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஒன்று, இந்த பென்ஷனுக்கு ஒதுக்கப்படும் பணத்தை தவிர்த்து இன்னொரு 10% அவங்க சேவ் பண்ணணும். ஸோ அதிக சேமிப்பு நிச்சயமாக ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய விஷயம். அந்த சேமிப்பு பண்ணிட்டு நீங்கள் உங்கள் செலவுகளை செய்யலாம். ரெண்டாவது, இந்த என்பிஎஸ்க்கு வெளியில நீங்கள் வந்து ஒரு நல்ல சேமிப்பு வழிமுறையை கடைபிடிக்க வேண்டும். நல்ல ஒழுக்கமான சேமிப்பு வழிமுறையை கடைபிடிக்க வேண்டும். ஏன் இந்த ரெண்டு விஷயத்தை சொல்றேன்னு தெளிவுபடுத்துறேன். நல்ல சேமிப்பு முறைனா மாதந்தோறும் அந்த தொகை ஒதுக்கப்பட்டு வேற எந்த தேவைக்கும் மாற்றி ஒதுக்கப்படாது இருக்க வேண்டும். ஒன்று. ரெண்டாவது, 2 வருஷம் நம்ம தொடர்ந்து அந்த மாதிரி ஒரு தொகையை சேவ் பண்ணிட்டோம். திடீர்னு அவசரப்பட்டு அந்த பணத்தை எடுத்து கார் வாங்குற அல்லது வேற ஒரு செலவுக்கு, அவசர செலவுக்கு அந்த பணத்தை நிச்சயமாக மாற்றி வழி நடத்தக்கூடாது. அது அந்த சேமிப்புன்றது நம்மளுக்கு இல்லைன்னு நினைச்சு அதை வந்து ஒதுக்கி வைக்கணும். அந்த சேமிப்பு வளர விடணும்.
அடுத்தது இந்த நம்ம கோல் பேஸ்டு சேவிங். ஏன்னா ஒருத்தர் வேலைக்கு சேரும்போது 20களில் சேரலாம், 30 வயது தாண்டி போகும்போது அவங்களுக்கு பல பொறுப்புகள் அதிகமாயிடுது. அப்போ அந்த பொறுப்புகளுக்கு ஏற்றவாறு அவங்க சம்பளம் கூடாது. கோல் பேஸ்டாக முதல்லேருந்தே ஒருத்தர் சேமிக்கும் போது அந்த பொறுப்புகள் கூடும்போது, அந்த செலவுகள் கூடும்போது அதுக்கான ப்ரிப்பரேஷன் வந்து முந்தின 7-8 ஆண்டுகள்லேயே நடந்துவிடும். அதை ஒவ்வொரு அரசு ஊழியரும் செய்ய வேண்டிய இடத்துல இருக்காங்கன்றதை நான் வலியுறுத்துறேன். நீங்கள் வேலைக்கு சேர்ந்த நாள்லேருந்தே 10 வருஷம் கழிச்சோ 5 வருஷம் கழிச்சோ உங்களுக்கு வரக்கூடிய பொறுப்புகள், திருமணம், குழந்தை, பெற்றோரை பார்த்துக்கொள்வது, இது போன்ற தேவைகள் உங்களுக்கு தெளிவாக தெரியும். அதுக்கு ஒரு சின்ன தொகையை நீங்கள் தனித்தனியாக ஒதுக்கிட்டு தொடாமல் அந்த கோல் பேஸ்டாக அந்த சேமிப்புகளை நீங்கள் தொடர்ந்து செஞ்சீங்கன்னா அந்த பொறுப்புகள் உங்களுக்கு வரும்போது உங்கள் நடைமுறை வாழ்க்கையில் ஒரு நிதி சிக்கலோ அல்லது சுமையோ அல்லது அழுத்தமோ வராது இருக்கும். அந்த அழுத்தத்தை தவிர்க்க வேண்டும் என்றால் அதுக்கு முன்னாடியிலேருந்தே நீங்கள் வந்து பணத்தோடு ஒரு சரியான பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு உங்கள் ப்ரிப்பரேஷனை அந்த மாதிரி நீங்கள் வந்து செலுத்தினாதான் உங்களால் ஒரு நல்ல இடத்துல அந்த 30களை தாண்டி போகும்போது இருக்க முடியும். ஒவ்வொருத்தரும் வருஷத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக ரிவ்யூ பண்ணணும். ஒன்று நீங்களே எழுதி வச்சு ரிவ்யூ பண்ணுங்க, அல்லது ஒரு ஆலோசகரை கொண்டு ரிவ்யூ பண்ணுங்க. ஆனால் ரிவ்யூ பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களுடைய நிதிநிலை என்ன அப்படின்றதே தெரியாமல் நீங்கள் வருங்காலத்தை நோக்கி போயிட்டு இருப்பீங்க. இது மிக பெட்ரோல் டேங்க்ல எவ்வளோ ஃபியூவல் இருக்குன்னு ஒரு பெரிய பயணத்தில் போகிறது எவ்வளோ விபரீதமோ அது போன்ற ஒரு விஷயம். அது செய்யவே கூடாது. இறுதியாக உங்களுடைய நிதிநிலை என்ன, அதாவது வருங்காலம் சார்ந்த நிதிநிலை என்ன அப்படிங்கிறத வருஷந்தோறும் ஒரு நோட்புக் போட்டு எழுதிக்கிட்டே வரணும். அந்த நோட்புக் மாறக்கூடாது. அல்லது ஒரு எக்ஸல் ஃபைல், ஏதோ ஒரு வழியில் நீங்கள் அந்த டாக்குமெண்டேஷனை மெயின்டைன் பண்ணிட்டு நீங்கள் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கீங்க ஒவ்வொரு வருஷம் நீங்கள் கணக்கு போட்டிங்கன்னா உங்களுக்கே வருங்காலத்தை பற்றின ஒரு பொறுப்பு அதிகமாயிடும். இன்னும் செய்யணுமா அப்படின்ற ஒரு கேள்வி எழும், அல்லது நாம் செய்தது போதுமானது அப்படின்ற ஒரு நிறைவு வரும். எதுவாக இருந்தாலும் அந்த டாக்குமெண்ட் பண்ணுறது, அதை சரியான பதிவு செய்து தொடர்ந்து அதை கண்காணிப்பது நம்மை ஒரு பொறுப்பான பர்சனாகவும் வருங்காலத்திற்கு தயாரான ஒருவராகவும் ஏற்படுத்தும். அரசு பணியில் இருந்தாலும் இது போன்ற ஒரு பொறுப்பான தயாரான ஒரு நபர் அவர் வாழ்க்கையை நடத்துகிற விதம் மற்றவர்களை விட மிகவும் சிறப்பாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும். உங்கள் குடும்பத்துக்கும் அதை பற்றின கவலை எதுவுமே இருக்காது. வருங்காலத்தை நீங்கள் இன்னும் ஒரு கான்ஃபிடென்ஸோடையும் எதிர்பார்ப்போடையும் ஒரு நிறைவோடையும் நீங்கள் எதிர்கொள்ளலாம். இதையெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா நீங்கள் 60 வயதை எட்டும்போது எந்த கவலையும் இல்லாத அடுத்த 20 ஆண்டுகளை ஒரு சந்தோஷத்தோடையும் எந்த கவலையும் இல்லாமல் நீங்கள் உங்கள் கற்பனைக்கு ஏற்றாற் போல நீங்கள் செய்ய விரும்பியதையெல்லாம் செய்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை நடத்த இந்த பழக்கங்கள் நிச்சயமாக உதவும். Pension என்பது யாரோ எடுத்துக்கொள்ளும் பொறுப்பல்ல. அந்த பென்ஷனுக்கும் இப்பொழுது நீங்கள் தான் பொறுப்பாளி.
அதற்கு ஒரு மேலாளர் இருக்கிறார், ஆனால் பொறுப்பாளர் நீங்கள்தான். இதை புரிந்து கொண்டு அனைத்து அரசு ஊழியர்களும் இந்த Pension சேவிங்ஸை இன்னும் ஒரு அடுத்த கட்டத்துக்கு எடுத்து சென்றால் உங்கள் எதிர்காலம், உங்கள் லேட்டர் லைஃப் என்று சொல்லக்கூடிய அந்த 60க்கு மேற்பட்ட வாழ்க்கை சிறக்கும். வாழ்த்துக்கள். தொடர்ந்து முதலீட்டுக்களம் பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் எங்களை பற்றி சொல்லுங்கள். நன்றி.